Welcome to face mask தர்க்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு டிடிவி தினகரன் தேனிலையும் ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்திலையும் ஜெயிக்கிறாங்கன்னா அது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய சிக்கலை உண்டாக்குன்றாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கட்சியை வந்து ஓபிஎஸ் டிடிவி தினகரன் கையில் போகிறதுக்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு நாலு பேர் ஜெயிச்சிடக்கூடாதுன்னு சொல்லி பார்க்குறாரு. ஒன்று பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன், அடுத்து ஓபிஎஸ். ஸோ நம்மளுக்கு தெரியும் என்ன பிரச்சனை போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு. இன்னொரு சில நபர்களும் இருக்காங்க. அண்ணாமலை அண்ணாமலை பார்த்தீங்கன்னா ஜெயிச்சாருன்னா கொங்கு மாவட்டத்தில் தன்னோட கண்ட்ரோலில் கொண்டு வந்துடுவாருன்ற பயம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்குது. முழு கொ- கொங்கு மாவட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா தன்னோட கண்ட்ரோல் கொண்டு வரதான் பார்ப்பார். ஏன்னா ஜெயிச்சிட்டாருன்னா மத்திய அமைச்சர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய திட்டங்கள் கொண்டு வந்து அதிமுகன்ற ஒரு கட்சி பார்த்தீங்கன்னா எடப்பாடின்ற ஒரு நபரே பார்த்தீங்கன்னா காலி பண்ணிடுவான்ற மாதிரி பேசுகிறாங்க. அதே மாதிரி வந்து நம்மளுக்கு தெரியும், சேலத்தில் வந்து செல்வ கணபதி, இவர் அதிமுகலேருந்து பார்த்தீங்கன்னா திமுக போனவர், இப்போ வேட்பாளர் இருக்கார். அவர் சேலத்தில் ஜெயிச்சாலும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய லெவலில் வந்து ஒரு மைனஸ் சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி சொந்த மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா மண்ணை கவனான்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு அடிபட்டுருக்கும். ஸோ அதிமுக இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கலில் தான் இருக்குது. எடப்பாடி பழனிசாமி என்ன தான் போச்சுடான்னு சொன்னாலுமே அது நிரந்தரம் இல்லைன்ற அளவுக்கு தான் இப்போ இருக்குது. ஏன்னா அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இது முதல் டைம் கிடையாது. நிறைய டைம் பார்த்தீங்கன்னா இந்த கட்சியை கைப்பற்றதுக்கு நிறைய சோதனைகள் வந்திருக்கு. இது முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா பொதுச் செயலாளர் வந்து அதிமுகவில் பார்த்தீங்கன்னா உச்சபட்ச பதவியினால் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் கடுமையான போட்டி இருக்குது. சசிகலா பார்த்தீங்கன்னா தேர்தலுக்கு அப்புறம் மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரும்ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சசிகலா சொல்லியிருக்காங்க அதிமுகவில். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.